4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. எங்களுடைய ஊடகத்தில் உங்களுடைய நிறுவனங்களை பற்றியோ உங்களுடைய தயாரிப்புகளை பற்றியோ விளம்பரங்கள் செய்யணும் அப்படின்னா கீழே இருக்கிற இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய விளம்பரங்கள் பற்றின விஷயங்களை பரப்புவதற்கு எங்கள் ஊடகத்தின் வாயிலாக நீங்கள் பரப்பலாம். அதற்கான என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லுவோம். நிச்சயமாக உங்களுக்கு எங்கள் ஊடகத்தில் உங்கள் விளம்பரங்களை வந்து போடணும் அப்படி விருப்பம் இருந்துச்சுன்னா கீழ்காணும் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்றைக்கு நம்ம தலையங்கம் நிகழ்ச்சியில் எதை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய nirmala sitharamam அவர்களை மீட் பண்ணியிருக்கிறாங்க நேற்று அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வெளியாச்சு. அதன் பிறகு திரு சீமான் அவர்கள் அதை மறுத்தாங்க. பாஜக தரப்புல யாருமே அதை பற்றி உறுதிப்படுத்தலை. இது என்ன மாதிரியான பேசுபொருளை உருமாற்றி இருக்குது, இதன் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, ஊடகங்களுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத குறித்து தான் ரொம்ப டீப் அண்ட் டீசென்ட் அட்டாக்கை வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். வாங்க நிகழ்ச்சிகளை பயணிக்கலாம். அது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அண்மை காலமாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெரேட்டிவ் ஆர் அஜெண்டா அப்படிங்கிறது ரொம்ப கிளியர் கட்டாக வந்து ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு, அல்லது ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கரெக்டாக சரியாக அதை வந்து பின் பாயிண்ட் பண்ணி பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்காக 2025 துவக்கத்திலிருந்தே தமிழ்நாடு மக்களை எப்படி திமுக கூட்டணிக்கு ஆதரவான மனநிலைக்கு உருவாக்குவது, திமுகவுக்கு ஆதரவான மனநிலைக்கு உருவாக்குவது, எதிர் திசையில் இருக்கக்கூடிய அனைவரையுமே எப்படி வந்து நேரடியாக அவங்க அலையன்ஸ் வைக்காட்டியுமே கூட மறைமுகமாக they are aligned with bjp அப்படிங்கிறத எப்படி நம்ம எப்படி நிறுவுறது, எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான வேலைகளை ரொம்ப தெளிவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 2025 துவக்கத்தை வந்து பாருங்களேன், டீலிமிட்டேஷன், தொகுதி மறுசீரமைப்பு, ஃபேர் டீலிமிட்டேஷன் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை, அதெல்லாம் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த ஆண்டுலேருந்தே அதுக்கு ரொம்ப தீவிரப்படுத்தி அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இரண்டாவது பாருங்க, மொழி பிரச்சனை. இந்தியை திணிக்கிறாங்க, இந்தி திணிப்பை பண்ணிங்கன்னா மீண்டும் ஒரு மொழிப்போர் வெடிக்கும் அப்படிங்கிற ரீதியான ஒரு பிரச்சாரம். அதன் பிறகு கல்வி ரீதியிலான பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நமக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்குறாங்க, அந்த பிரச்சனையை எதிர்க்கிறாங்க. அது ரொம்ப தீவிரப்படுத்தி அது ரொம்ப காட்டமான ஒரு தேர்தலுக்கான ஒரு அடிப்படையாக வந்து கட்டமைச்சு கொண்டு போகிறாங்க. இப்போ அண்மையில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறத ரெண்டாவது முறை போட்டிருக்கிறாங்க. எதுக்காகனா நீட் விலக்கு வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போட போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க.
இப்போ நீட்டு விலக்கு, தொகுதி மறுசீரமைப்பு, மொழி பிரச்சனை, கல்வி பிரச்சனை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாக அகெயின்ஸ்ட் bjp. ஸோ தமிழ்நாட்டு உணர்வு அப்படிங்கிறது டைரக்டாக அகெயின்ஸ்ட் bjp யாக இருக்கிறதுங்கிறது வெள்ளிடை மலை போல தெரியும், உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெரியும். இதுதான் வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு உண்மை. அப்போ இப்படி இருக்கிற சமயத்தில் எதிர்கட்சியில் இருக்கிறவங்க ஆன்டி bjp யும் ஆன்டி டிஎம்கேயும் ஒரு சேர யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களெல்லாம் ஒரு பக்கம் போய் தள்ளணும் அப்படிங்கிறது ஒரு மறைமுக ஹிடன் அஜெண்டா. இது வந்து நேற்று ரொம்ப வெளிப்படையாக தெரிஞ்சுது. இதில் கெடுவாய்ப்பா என்ன அப்படின்னா, ஊடகங்களும் கூட, முக்கியமாக மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் கூட இதை சந்திப்பை வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரியே வந்து பேசியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் ரெண்டு தரப்புல இருந்தும் அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சதுக்கான புகைப்படங்களோ, அதற்கான ஆதாரங்களோ, அதற்கான சாட்சிகளோ, அதற்கான ஒரு ப்ரூஃப் வேணும் இல்லையா அவங்களுக்கு, அது எதுவுமே இல்லை. ஆனாலும் கூட இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. யார் ரெண்டு பேரும்? திரு சீமான் அவர்களும் திருமதி நிர்மலா சீதாராமனும் சந்திச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான எந்தவித ஆதாரமும் வெளியில கிடையாது. இப்போ ரஜினிகாந்தை மீட் பண்ணிட்டு வந்தாரு, எதுவும் ஒளிவு மறைவா மீட் பண்ணல. ரஜினிகாந்தை மீட் பண்ணிட்டு வந்த சீமான் அதன் பிறகு வெளிப்படையாக பேட்டியே கொடுத்தாரு. ரஜினியை பற்றியும் கேட்குறாங்க, ரஜினியின் கொள்கைகள் பற்றிலாம் பேசினாரு. என் கொள்கை வேற, அவர் கொள்கை வேற, நாங்கள் பொதுவாக பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். ஸோ வெளிப்படையாகவே ரஜினியின் சந்திப்பை நிகழ்த்திய சீமானுக்கு வெளிப்படையாகவே nirmala sitharamam சந்திப்பை நிகழ்த்துவதற்கு என்ன அச்சமோ என்ன தயக்கமோ இருக்க முடியும்? அப்போ வாய்ப்பு இல்லை. ஸோ சந்திக்கலைன்னு ஒரு கட்சியின் தலைவர் சொல்லியும் கூட பெருநிறுவன ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சாங்க, இவங்க மூணு பேரும் மீட் பண்ணாங்க. யார் யார்? திரு கேசிபி மற்றும் திரு செங்கோட்டையன் மற்றும் திரு சீமான், இவங்கெல்லாம் போய் மீட் பண்ணியிருக்கிறாங்களாமே, செய்திகள் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த செய்தியை வந்து அவர் மறுத்த பிறகும் கூட அதை பற்றி மறுக்காம அந்த செய்தியை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு பேட் எக்ஸாம்பிளாக இருக்குது, நமக்கு பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரெண்டு செய்தியும் போட்டோம்ல, போனாருன்னு சொன்ன செய்தியும் போட்டோம், மறுத்தாருன்னு சொன்ன செய்தியும் போட்டோம்ல அப்படிங்கிறாங்க. இப்போ இதே மாதிரி ஆளுங்கட்சிக்கு வந்து ஆதரவாக எதிர்ப்பாக செய்திகளை போடுவாங்களா? ஒரு சேர போடுவாங்களா? வாய்ப்புகள் இல்லைங்கிறது தான் நேர்காண உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். உண்மையிலேயே இதை ஜனநாயக ரீதியில் ஒரு சமநிலை பார்வையோடு அணுகக்கூடிய எல்லாருக்குமே அது தெரியும். ஓகே, சரி, எதுக்காகப்பா இப்போ வந்து சீமானும் bjp லீடர்ஸும் மீட் பண்ணாங்கங்கிற விஷயத்த பரப்புறாங்கன்றதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக சீமானை ஏன் டார்கெட் பண்ணுறாங்கிறது எனக்கு தெரிஞ்சுக்கணும். நம்ம அண்மை காலமானு இல்லை, பொதுவாகவே அரசியல் திறனாய்வாளராக அறியப்படக்கூடிய திரு ரவீந்திரன் துரைசாமி இருக்கார் இல்லையா, அவர் தன்னை வெளிப்படையாக ஒரு RSS bjp Modi ஆதரவாளராக அறிவித்து கொண்ட ஒரு நபர் தான். பட் ஆனால் அவர் அனலிட்டிக்கலாக பல விஷயங்களை பற்றி, திமுகவை பற்றி, அதிமுகவை பற்றி, சீமானை பற்றி, அண்ணாமலையை பற்றி, இப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை பற்றி, ஓபிஎஸ்ஸை பற்றி, தினகரனை பற்றி அப்படின்னு எல்லார பற்றியுமே ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி சில விஷயங்களை வெளியில் எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய ஒரு நபர்.
இவங்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்குது, இவங்களுக்கு இந்த வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு நபர். அவர் சொன்னது நடந்ததை வந்து ஏற்றுக்கிட்டாரு, நடக்கலைன்னா தப்பாக சொல்லிட்டுன்னு ஒத்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பிஎம்ஓ ஆஃபீஸ் வரைக்கும் அல்லது மோடி தலைமைக்கோ அல்லது bjp தலைமைக்கோ சீமானை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. Because அவருக்கு என்னன்னா, அவருக்கு ஒரு ப்ரோ seeman மைண்ட் செட்டும் இருக்குது. ஸோ சீமானை எப்படியாச்சும் bjp யோட ஒன்றுபடுத்திடணும், bjp க்கு seeman மேலே ஒரு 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 லவ் இருக்குது. ஸோ seeman அவர்களை 8% ஓட்டு இருக்கிற seeman அவர்களை ஒரு தமிழ் முகம் இருக்குது அவருக்கு. இப்போ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் ஆன்டி டிஎம்கே பேசினாலுமே கூட கிரவுண்ட் லெவல் எடுபடாமல் போகிறதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க தமிழர்களோட தமிழ் மக்களுடைய உணர்வுகளோட ஒன்றி போய் திமுக எதிர்ப்ப பேசலை. ஆனால் திரு seeman பேசுறது அப்படியே இணங்கி போகுது, நம்மளுடைய குரலாவே பேசுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வை மக்கள் மத்தியில் திரு சீமானால் ஏற்படுத்தி இருக்கிற முடியுது. இதை வந்து நம்ம ஒரு காய்த்தல் ஓரத்தில் இல்லாமல் ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அவருடைய ஓட்டு வங்கி அதை நிரூபிக்குது. 8% ப்ளஸ்க்கு ஓட்டு வங்கி எடுக்கிறாருன்னா அப்போ மக்களோட ஆதரவு இல்லாமல் எடுக்க முடியாது. ஓகேவா? சரி, ஃபைன். அப்போ இந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு நபரை நம்ம அலையன்ஸில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, குறிப்பாக அவர் அடிக்கடி சொல்றது நான் ரவீந்திரன் துரைசாமி, சீமான சிஎம் கேண்டிடேட்டாக அறிவிச்சே நம்ம ஒர்க் பண்ண தயார் அப்படின்னே வந்து வெளியில பேசுறாரு. இதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே திரு seeman அவர்களை சந்தித்த, இதை வந்து வெளிப்படையாக அவர் பல பேட்டிகளை கூட பேசியிருக்கிறாரு. திரு seeman என்ன சொல்லுவாருன்னா, ஒரு சீக்கியர் வந்து அவர் சந்திச்சாரு, மோடிக்கு சீமான்னா இஷ்டம்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னதாகலாம் வெளிப்படையாகவே வந்து அவர் பேசியிருக்கிறாரு திரு seeman. அவர் வந்து எங்கேயுமே வந்து ஒளிச்சோ மறைச்சோ பேசி இந்த விவகாரத்தை நம்ம பார்க்கல. வெளிப்படையா என்ன bjp அப்ரோச் பண்ணுச்சு, மோடி என்ன அப்ரோச் பண்ணாங்க அப்படிங்கிறத ஒத்துக்கிறாரு, பேசுறாரு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ பல ஆண்டுகள்ல இருந்து இப்போ வரைக்குமே அந்த அப்ரோச் இருக்கும்போது seeman தனிச்சே நிற்கிறாரு, யாரு கூடயும் குறிப்பா திராவிட தேசிய கட்சிகளோட கூட்டணி இல்லைங்கிறத அறிவிச்சு நிற்கிறாரு. அப்படின்னும் போது இந்த ஸ்பேஸ், இந்த மாற்றத்திற்கான ஒரு முகம், மாற்றத்திற்கான ஒரு தேவை, அந்த இடத்துல இருக்கிற ஒரு சாய்ஸை உடைக்கணும் அப்படிங்கிறது bjp க்கும் ஒரு தேவை, திமுகவுக்கும் ஒரு தேவை. அப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மாற்று ரெண்டு பேருக்கும் மாற்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளை ஒரு இடத்துல போய் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீமான திமுகவோட ஃபிக்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. Because he is anti திராவிடம், திராவிடம் அப்படிங்கிற கோட்பாட்டை எதிர்க்கிறாரு. இன்னொரு பக்கம் இந்துத்துவ கோட்பாட்டை எதிர்க்கிறாரு, மனிதகுல விரோதி பாஜகன்னு பேசுறாரு. ஆனா bjp யோட இருக்கக்கூடிய, bjp யினுடைய நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய திராவிட எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு ஆகியவற்றோட ஒன்றி போகிறாரு. அதனால இந்த இந்துத்துவ எதிர்ப்பை மட்டும் கொஞ்சம் நீர்த்து போக செஞ்சுட்டு கொஞ்சம் சமரசம் பண்ணிக்கிட்டு இவர் bjp போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு பரப்புரையை மேற்கொள்வதற்கு இது போன்ற வேலைகளை பண்றாங்க அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் தம்பிமார்களுடைய எண்ணமாகவும் இருக்கிறது, வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. நினைச்சு பாருங்க, seeman bjp யோட அலையன்ஸ் வச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறது seeman அவர்களுக்கும் தெரியும், அவர் கட்சியின் தொண்டர்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இப்போ என்ன சொல்லுவாங்க, அலையன்ஸ் எல்லாம் வச்சா இந்த மாதிரிலாம் ஆகுன்றது சாதாரணமாக பேசத்தான் செய்வாங்க. அதுக்காகலாம் ரொம்ப நாளாக கட்சியில் இருக்கிறவங்கள ஒரு பதவி இல்லாமல் எதுவுமே இல்லாமல் வச்சிருக்க முடியாது தானே, bjp யோட போகத்தானே செய்வாங்க, போனால் என்ன தப்பு அப்படின்னு தொண்டர்கள் நினைக்கிறாங்கன்னு வெளியிலிருந்து ஒரு கருத்தோட்டத்தை உருவாக்குறாங்க. அதுக்கு 1% கூட வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி தான் கதவை தட்டிய பாஜக இழுத்து பூட்டிய சீமான் அப்படின்னு நமக்கு தகவல்கள் கிடைக்குது. எவ்வளோ தூரம் அப்ரோச் பண்ணியும் கூட என்னுடைய கொள்கையிலேயோ கோட்பாட்டிலேயோ நான் சமரசம் பண்ணிக்க முடியாது, அப்படி பண்ணிட்டேன்னா அது தற்கொலை முடிவு. எனக்கு இப்போ விழுந்திருக்கிற வாக்குகள் அப்படிங்கிறது தேசிய கட்சிகளும் வேண்டாம், திராவிட கட்சிகளும் வேண்டாம் அப்படின்னு எண்ணக்கூடிய இளைஞர்கள் மக்களுடைய வாக்கு தான், அவர்களை ஏமாற்ற முடியாது, நான் இந்த பக்கம் வர விரும்பலை அப்படின்னு பல முறை மறுதளிச்சு இக்னோர் பண்ணியிருக்கிறார் சீமான் அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் வரக்கூடிய தகவல். ஒருவேளை இந்த மீட்டிங் நடந்திருந்தாலுமே கூட, அல்லது இந்த மீட்டிங் நடந்து வெளியில செய்திகள்லாம் வருது அப்படின்னா, இவங்க சொல்ற மாதிரி சந்தேகப்படுறதுக்கோ அதுக்கான விஷயத்தை வந்து பேசலாம், ஓகே இதை பற்றி பேசியிருப்பாங்க அப்படின்னு. அப்போ கூட ஒரு கட்சியின் தலைவர் இது சம்மந்தமாக வேணால் பேசியிருக்கலாம், எங்களுக்கு விருப்பம் இல்லைங்க, அப்ரோச் பண்ணாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் சீமானுக்கு கிரெடிட் தானே. சீமான் அவர்களை வந்து bjp யுடைய தலைமை வந்து அனுசரித்து பேசுது. நினச்சி பாருங்க, அடிப்படையில் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய அடிப்படை கொள்கை கூறா அவங்க என்ன வச்சிருக்கிறாங்கன்னா தமிழ் தேசியம்னு வச்சிருக்கிறாங்க. தமிழ் தேசியத்தோட அல்டிமேட் கோல் எய்ம் அப்படிங்கிறது இந்திய தேசியத்திற்கு எதிரானது. இப்போ அண்மையில கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூ போடுற விவகாரம் இருக்குல்ல, அந்த ரூ போடுற விவகாரத்தில் நிதியமைச்சர் அம்மையார் nirmala sitharamam என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரு பிரிவினைவாத போக்கோட இதை பார்க்குறாங்கன்றாங்க. எதை ரூ போட்டதையே இவங்க பிரிவினைவாதம்னு சொல்றாங்க. சீமான் போன்ற நபர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பல இடங்கள்ல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல மொழி இருந்தா ஒரு நாடு இருக்கும், ஒரு மொழின்னு சொன்னீங்கன்னா பல நாடு பிறக்கும் அப்படின்னு பல முறை தனி நாடு அல்லது இந்த நாடு ஒன்றா இருக்காது இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னு வலியுறுத்துற நபர் தான் சீமான். இப்படி இருக்கிற ஒரு நபரை எப்படி bjp யோ ஆர்எஸ்எஸோ தன்மையப்படுத்த முடியும்?
அப்படி படுத்துனாங்கன்னா அது ஈஸியாக எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். தெரிஞ்சிருச்சுன்னா தானாகவே திரு சீமான் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த ஓட்டு வங்கி கரைந்து போகும், கலைந்து போகும். அது ஏன் இன்னும் அப்படியே இருக்கு அப்படின்னா, இவர் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அந்த மக்களும் இவருக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. இவர் திராவிட கட்சியும் வேணாங்கிறாரு, தேசிய கட்சியும் வேணாங்கிறாரு, அப்போ இவரை வந்து பிலீவ் பண்ணலாம் அப்படின்னு போடப்பட்ட வாக்குகள் தான் அந்த அத்தனை லட்சம் வாக்குகளும். இப்போ இந்த வாக்குகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உறுத்துது. திமுகவோட அலையன்ஸ் பார்ட்டிஸ்க்கே நான் சொல்கிறேன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் bjpயோட இன்னொரு டீமுங்க, bjpயின் பி டீமுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஓகே, இப்போ bjpயின் பி டீம்னு நம்ம சொல்கிறது நடக்காமலும் இருக்குது. அவர் போய் அலையன்ஸ் வைக்கவும் மாட்டேங்கிறாரு, அலையன்ஸுக்கு போகவும் மறுக்கிறாரு. அப்போ என்ன சொல்லலாம்? bjpயோட பேசிக்கிட்டு இருக்கிறாருங்க, bjpயோட போய்கிட்டு இருக்கிறாருங்க, bjpயோட உறவுல இருக்கிறாருங்க அப்படின்னு சொன்னோன்னா அது காமன் மேன் மத்தியில் என்ன மாதிரியான தோட்டத்தை உருவாக்கும்னா, கூட்டணி வெக்காட்டியுமே கூட ஒரு bjpயோட ஆள் தாங்க, கூட்டணி வெக்காட்டியுமே கூட எப்படி அதிமுக bjp கள்ள உறவுல இருக்கிறாங்க இருந்தாங்கன்னு திமுக சொல்லுச்சு 2024. அதே இடத்துக்கு திரு சீமானும் தள்ளுவாங்க, அதே இடத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு விஜயும் தள்ளுவாங்க. ஏன் அப்படி தள்ளுறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டோட உணர்வு அப்படிங்கிறது ஆன்டி bjp, பாஜகவுக்கு எதிரான உணர்வு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ அந்த அதிகமான இடத்துக்கு இவங்களெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இடம் ரொம்ப சேஃபாக இருக்கும். நாம தான் உண்மையான ஆன்டி bjpன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம், இவங்களை ஈஸியாக நம்ம வந்து ஒதுக்கிடலாம் அப்படிங்கிறது தான் இந்த நெரேட்டிவ்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா. சீமானையோ இந்த மாதிரி bjpயோட இருக்கிறாரு, bjpயோட பேசுறாருன்னு சொல்றதன் மூலமாக அவருக்கு ஒரு பாஜக சாயலை கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வேலை ரொம்ப எளிமையாக முடிஞ்சதுன்னு நினைக்கிறாங்க. நான் ரவீந்திர துரைசாமி கிட்ட பல முறை பேட்டி எடுத்திருக்கேன். அவர்கிட்ட கூட வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் அவர் சொல்லும்போது இந்த மாதிரி முயற்சி பண்ணதெல்லாம் உண்மைதான், இந்த மாதிரிலாம் பண்ணாங்க, ஆனால் சீமான் மறுத்துட்டாரு, எனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. நாங்கள் முயற்சி பண்ணது உண்மைதாங்க, bjp முயற்சி பண்ணது உண்மைதாங்க, ஆனால் சீமான் இக்னோர் பண்ணிட்டாருங்க, சீமான் வேண்டான்னு சொல்லிட்டாருங்க அப்படிங்கிறது தான் அவரை போன்றவர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்குது. அப்போது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கொள்கையில் இத்தனைக்கும் திமுக வீழ்த்துவதற்கு ஒரு வாய்ப்பாக கூட அதை பயன்படுத்திக்கலாங்க, என்னங்க தப்பு இருக்கு அப்படின்னு சொல்றவங்க மத்தியில் பக்கத்தில் இருந்தும் கூட வேண்டாம். பக்கத்துலனா நான் என்ன பொருளை சொல்றேன்னா, அவருடைய வெல்விஷர் சில பேர் இருக்காங்க வெளியில, கட்சிக்கு வெளியில, அவங்க சொல்லியும் கூட இது வேண்டாம், இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. இன்னுமே அவங்க தம்பிமார்கள் சொல்றது என்னன்னா, இப்போ கூட அண்மையில பாருங்களேன், வேதாரண்யத்தில் மரியாதைக்குரிய இடும்பாவனம் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற வேட்பாளராக நிற்க போறாரு அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க, வேட்பாளர் அறிவிப்பு கூட்டம். அதே போல் கும்மிடிப்பூண்டியில் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் அண்ணன் மரியாதைக்குரிய திரு ஸ்ரீதர் அவர்களை வந்து அறிவிச்சதா சொல்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் கூட வழக்கறிஞர் திரு சங்கர் அவர்களை அறிவிக்க போகிறதா வந்து ஒரு செய்தி வெளியாகிட்டு இருக்கு. ஸோ இப்படியான சூழலில் ஒரு அலையன்ஸை வந்து இப்போ திடீர்னு உருவாக்குறாங்க அப்படின்னா இவங்களுடைய நிலைமையில என்ன ஆகும்? கட்சியில் அவங்க வேலை பார்ப்பாங்களா, இருக்க முடியுமா அவங்களால? அப்படின்னும் போது நான் ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் நான் கீழே கொடுக்குறேன். 2026 என்டிஏ அலையன்ஸில் எப்படி சீமான் இருக்க முடியாதுங்கிறதுக்கான எல்லா காரணத்தையும் சொல்லியிருப்பேன். அதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் ஏன் அதை உருவாக்குறாங்கன்னு நீங்கள் பார்க்கணும். ரெண்டு பேர் இருக்காங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருவர் சீமான் அழியணும், நாம் தமிழர் கட்சி ஒழியணும். இந்த ரெண்டு கண்ணோட்டத்தோட bjp அவங்க சேர்ந்தா திமுக அழியுங்கன்னு பேசுறவங்க இருக்காங்க. ஆனால் அது வெளியில தெரியவே தெரியாது. நான் திருப்பவும் சொல்றேன், ரெண்டு கண்ணோட்டம் இருக்கு. அதுல ஒரு கண்ணோட்டம் என்னன்னா, சீமானும் நாம் தமிழர் கட்சியும் அழித்தொழிக்கப்படணும். அப்படி அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்றால் அவர்கள் பாஜகவின் அணியில் இருக்கிறாருங்கிறத தொடர்ச்சியா பேசிக்கிட்டே வரணும். ஆனா அதை வெளியில சொல்லக்கூடாது, வெளியில சொல்லக்கூடாது. வெளியில எப்படி சொல்லணும் அப்படின்னா, திமுக ஒழிக்கணும்னா நாம் தமிழர் கட்சி bjp அதிமுகலாம் போனோங்க அப்படின்னு சொல்லிக்கணும், வெளியில சொல்லிக்கணும். இன்னொரு சாரார் இருக்காங்க, அவங்களுக்கு என்னன்னா சீமானையோ நாம் தமிழர் கட்சியோ அழித்தொழிக்கணுன்ற நோக்கம் இல்லை, வெறும் திமுக எதிர்ப்பு மட்டும் அவங்கள்ட்ட இருக்கு. திமுக எதிர்க்கணும்னா இவர் போய் தாங்க ஆகணும், இவர் கட்சி எப்பதாங்க வளர்றது அப்படிங்கிற இவர் மீதான ஒரு நன்னோக்கம் கொஞ்சம் இருந்து அதிகமாக திமுக எதிர்ப்பு இருப்பதன் காரணமாக சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் bjp மற்றும் மற்ற அலையீடு பார்ட்டியோசோட சேர்ந்துக்குவாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு போக்கும் நிலவுது. இந்த ரெண்டு அஜெண்டாவுமே நாம் தமிழர் கட்சிக்கு அவங்களுடைய இப்போ நிலைப்பாட்டுக்கு எதிரானதாகத்தான் பார்க்கப்பட முடியும். ஏன் அப்படின்னா, அவங்க திராவிட கட்சியோட போனாலும் சரி, அதையும் தாண்டி மனிதகுல விரோதின்னு அறிவிக்கப்பட்ட பாஜகவோட போய் நின்னாரு அல்லது அவங்க கூட போய் கூட்டணி வைக்கிறார் அப்படின்னா இவரும் ஒரு மனிதகுல விரோதி அப்படின்னு அவங்க ஈஸியாக எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் வந்துடும். அப்போ என்ன பண்றாங்கன்னா, bjp எதிர்ப்ப, இந்துத்துவ எதிர்ப்ப சீமான் ரொம்ப ஃபோர்ஸா 2026 பேசினாரு அப்படின்னா அது திமுக அலையன்ஸுக்கே ஆபத்தா இருக்கும். இவர் நம்மளை விட இவங்களை விட bjp கடுமையாக தாக்குறாருப்பா அப்படிங்கிற தோற்றம் உருவாகலாம். அப்போ இப்போதிலிருந்தே bjpயோட இணக்கமாக இருக்கிறாரு சீமான்ன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சி பண்ணுறாங்க. 2021 கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு, 24 நினைக்கிறேன், I think so, subject to correction. அப்போ அண்ணாமலைகிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏங்க இன்னும் கொஞ்ச நாள் நாம் தமிழர் கட்சி அழிஞ்சு போயிருங்க அப்படின்னு சொன்னார். அந்த கட்சியே காணாம போகும்னாரு.
அந்த நேரத்தில் திரு சீமான் அவர்கள் பரப்புரையில் என்ன பேசினார் தெரியுமா? இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த பரப்புரையில், தம்பி அண்ணாமலை, நீங்கள் ஒரு மேனேஜர் தான், இந்த கட்சி நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இருக்கும், நான் செத்த பிறகும் இருக்கும், எங்கள் கொள்கை இருக்கிற வரைக்கும் இருக்கும், இதுக்கு நாங்கள் தான் இங்கே எல்லா முடிவும் எடுக்கிறவங்க, நீங்கள் வந்துட்டு போகிற மேனேஜர் தான், நீங்கள் இப்படிலாம் பேசக்கூடாது, எங்கள் கட்சி அழிஞ்சிரும் நீங்கள் சொல்கிறீங்களா, பார்த்து பேசுங்க அப்படின்னு ரொம்ப காட்டமாக அண்ணாமலை எதிர்த்து பேசியிருப்பார். அதன் பிறகு அவர் அண்ணாமலையை வந்து அட்டாக் பண்ணி பேசலை. அதாவது மோடியையும் பாஜகவின் கொள்கையையும் சீமான் எதிர்க்கிறாரு, தமிழ் தேசிய எதிர்க்கிறது அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அவங்கெல்லாம் இப்போ வெளியில் எதிர்க்கிறவங்க, வெளியில் எதிர்க்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவர் ரொம்ப ஃபோர்ஸாக எதிர்க்க மாட்டேங்கிறாரு, bjp யும் மோடியும் லெஃப்டால டீல் பண்ணிக்கிறாரு, ஆனால் திமுக தான் கடுமையாக தாக்குறாருன்றாங்க. ஆனால் நாம் தமிழர் வச்சுக்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா, தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இங்கே bjp ஒரு பொருட்டே கிடையாது, எங்களுக்கு தேர்தல் அரசியலில் இங்கே பொலிட்டிக்கல் எனிமியாக நாங்கள் பார்க்கறது முழுக்க முழுக்க திமுகவை தான், எங்கள் சித்தாந்த ரீதியாகவே அவங்களோட ஒன்றுபடாமல் இருக்கிற ஒரு கட்சினா அது வந்து bjp. அவங்களுக்கு இங்கே எந்த விதமான ஓட்டு வங்கியுமே இல்லை, அவங்க எதிர்த்து நாங்கள் அரசியல் பண்ண தேவையே எங்களுக்கு கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் தான் நாங்கள் கட்சி வச்சிருக்கிறோம், தமிழ்நாட்டில் தான் நாங்கள் போட்டி போடுறோம், எங்கள் எதிரி எங்களை நாங்கள் வீழ்த்தணும்னு நினைக்கிற ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக தான். அதற்காக நாங்கள் bjp போட்டெல்லாம் ஒன்று சேர மாட்டோம், bjp எங்களுடைய பகை சக்தி, இவங்க வந்து துரோக சக்தி அப்படின்னு பல முறை வந்து திரு சீமான் பேசியிருக்கிறாரு. அப்போ இதுதான் அவங்க கட்சியினுடைய நோக்கமாகவும் கொள்கையாகவும் இருக்கும்போது இவர்கள் bjp யோடு போனாங்க அப்படின்னா அது தற்கொலை முடிவு, சமாதி கட்டக்கூடிய முடிவு அப்படிங்கிறது ஏசி அறைக்குள்ள உட்காந்துக்கிட்டு பேசுகிற நமக்கே தெரியும் அப்படின்னா திரு சீமான் அவர்களுக்கோ அல்லது அவருடைய கட்சி தோழர்களுக்கோ தெரியாதா? 15 ஆண்டு காலமாக கட்சி நடத்துகிறாங்க, அவங்களுக்குள்ள யாரும் வியூக வகுப்பாளர்கள் இல்லாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? நிச்சயமாக இருக்காங்க. நான் வெளிலேருந்து ஒர்க் பண்ணுறவங்க சொல்லலை, அவங்க கட்சிக்குள்ளேயே வியூக வகுப்பாளர் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியுது எது நடந்தால் எது நடக்கும்னு தெரியுது. அப்போது இந்த மாதிரியான நம்ம எதுக்காக இதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, சொசைட்டியில் ஒரு செய்தியை வந்து எப்படி ப்ரப்போஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். ஒரு சந்திப்பு நடக்கலை அப்படின்னு ஒரு கட்சியின் தலைவர் சொல்கிறாரு, அவர் சொன்ன பிறகும் கூட சந்திச்சாங்களாமே அதை பற்றி கருத்து சொல்லுங்கன்னு பல பேர்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா இது வந்து நமக்கு இது பின்னாடி ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. இப்போ ஒருத்தர் ஆமாங்க சந்தி சொல்லிட்டோம்னா பிரச்சனையே கிடையாது, அவர் சந்திக்கலைன்னு மறுக்கிறாரு. இப்போ நீங்கள் ஃபோட்டோ போட்டீங்கன்னா அவர் எக்ஸ்போஸ் ஆயிடுவார், பார்த்தீங்களா சந்திச்சிருக்கிறாரு அப்படின்னு. ஃபோட்டோவும் நீங்கள் போடலை, எதுவுமே இல்லை. அப்படி இல்லாதப்போ இது வந்து எப்படி ஒரு வேளை நாளைக்கு ஃபோட்டோ வருதுன்னா ஆமாம் சந்திச்சிருக்கிறாரு, அவர் வந்து தவறாக சொல்லிக்கிறாருன்னு சொல்லலாம். ஆனால் எதுவுமே இல்லையே.
சந்திக்கவே இல்லைன்னு மறுக்கிற ஒரு செய்தியை சந்திச்சாருன்னு சொல்லி வெளிப்படையாக ஒரு செய்தியை போட்டு அதை பற்றி டிபேட்ஸ் டிஸ்கஷன் நடக்குது அப்படிங்கிறது வந்து திட்டமிட்டு bjpயோட தான் இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறது தான் அப்படிங்கிறத தவிர வேறு எதுவுமே இதில் இல்லை. வேறு எந்த விதமான ஒரு விஷயமும் இதில் கிடையாது. ஏன்னா bjpக்கு தன் கட்சியை வளர்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமே ஒழிய நாம் தமிழர் கட்சியை வளர்க்குற எண்ணம் இருக்காது. சில உதாரணங்களை சொல்லலாம் அவங்க. இப்போ பாருங்கள், எச் ராஜா கூட ஏதோ ஒரு இடத்துல சொன்னதா ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு. தமிழ் தேசிய சீமான் பேசினாலுமே கூட அவர் இந்த பண்பாடு வரலாறுலாம் பேசுறது இந்திய தேசத்தோட ஒத்துப்போகுது அப்படிங்கிறாங்க. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த கருத்து திமுகவுக்கும் பொருந்துமே, திமுகவுக்கும் பொருந்தும் தானே. சேகர்பாபு அவர்கள் என்ன சொல்கிறாங்க? இப்போ வரைக்கும் சேகர்பாபு அவர்கள் மரியாதைக்குரிய ஆராசா சொன்ன கருத்தை மறுத்து பேசியிருக்காரு. அது தனிப்பட்ட கருத்து. கரைவெட்டி கட்டவங்களாம் பொட்டு வைக்காதுன்னு சொன்னது அவர் தனிப்பட்ட கருத்து சார், எங்கள் தலைவர்லாம் அப்படி சொல்லலை அப்படிங்கிறாரு. இதே தான் bjpயும் சொல்லுது. தமிழ்நாட்டில் இப்போ வரைக்கும் கருவறைக்குள்ள தமிழ் ஒலிக்கலை. இப்போ வரைக்கும் அனைத்து சாதியினரும் முழுமையாக அர்ச்சகராக முடியல. வழக்கு நிலுவையில் இருக்குது, நீதிமன்றத்தில் இருக்குது வழக்கு. ஏன் நடத்த முடியல? அடிக்கடி தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய தோழர் பேமா அவர்கள் சொல்ற மாதிரி ஏன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மோர் டேஞ்சரஸ் தான் கருணாநிதி எச் ராஜா சொன்னது உண்மைதான். ஏன்னா அவர் சொல்லவும் மாட்டாரு, செய்யவும் மாட்டாரு. இவர் சொல்றாரு, ஆனா செய்யவே மாட்டேங்கிறாரு. அப்ப இது என்ன ஆகும்னா, ஒரு கோயிலுக்கு போறீங்க, அன்னை தமிழிலும் அர்ச்சனைன்னு இருக்கும், தமிழ் அர்ச்சனை பண்ண மாட்டாங்க. கருவறைக்குள் தமிழ் இருக்கும் அப்படின்னுவாங்க. அங்க கருவறைக்குள்ள தமிழ்ல பேசுறதுக்கு ஒரு ஆளே இருக்க மாட்டாங்க. ஆனா இதெல்லாம் செஞ்சிட்டோன்ற மாதிரியான ஒரு தோற்றம் மட்டும் இருக்கு. எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கிறது என்னன்னா, இப்போ நீங்க திராவிடர் கழகங்கள் மற்ற தோழர்கள்லாம் பாருங்களேன், ஒன்றிய அரசு தமிழில் அர்ச்சனை, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம், அப்புறம் சில விஷயங்கள் இதெல்லாம் பண்ணிட்டாங்க, இது எவ்வளோ பெரிய இது தெரியுமா அப்படிங்கிறாங்க. இதுவாங்க சாதனை. நம்ம இதை நான் பேசவே கூடாதுன்னு சொல்லலை, இதை பேசுங்க. ஆனால் இது வந்து ஒரு சோஷியல் இம்பேக்டை கிரியேட் பண்ணிருக்கானா, கிரியேட் பண்ணலை. அதனுடைய வெளிப்பாடு தான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சாதி ஆணவ படுகொலைகள். அதன் வெளிப்பாடு தான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய டாஸ்மாக் பிரச்சனைகள், ஊழியர்கள் பிரச்சனைகள், அரசு ஊழியர்கள் பிரச்சனைகள், இந்த நிர்வாக பிரச்சனைகளை இப்போ கூட நாங்கள் அன்பில் ஒரு பேட்டி எடுத்திருந்தோம் தன்னாட்சி அமைப்பிலிருந்து. அவங்க சொல்கிறாங்க 91,000 காலி இடங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குது.
இதில் பஞ்சாயத்து தேர்தல் நடத்தாமல் இருக்கிறதன் காரணமாக, இதன் காரணமாக மக்களுக்கு சென்று சேர வேண்டிய எந்த விதமான விடயங்களும் சென்று சேருவது கிடையாது. இந்த 91,000 காலி பணியிடங்களுக்கு யாருங்க பார்த்துக்கிறாங்கன்னா பிடிஓ பார்த்துக்கிறாங்க. இப்போ பிடிஓ மட்டுமே ஒரு ஒரு பஞ்சாயத்தில் ஒரு ஒரு ஊர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 ஊராட்சி இருக்கும், இல்லை 30 ஊராட்சி இருக்கும், 40 ஊராட்சி இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு பிடிஓ தான். அந்த ஒரு பிடிஓ வச்சு என்ன வேலை பார்க்க முடியும்? 2025 ஜனவரி மாதம் நடத்திருக்க வேண்டிய தேர்தலை இப்போது வரைக்கும் நடத்தவில்லை. ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன் வந்தால் எவ்வளவு பிடிச்சிக்கிட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தை பிடிச்சி டேட்டா வாங்கி உடனே நடத்துகிறாங்க அவங்க. அப்போ மாநில தேர்தல் ஆணையம் ஏன் பஞ்சாயத்து எலெக்ஷனை நடத்த மறுக்கிறது? டீலிமிட்டேஷன்லாம் ஒரு சாக்கு, தொகுதி மறுவரையை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தமிழக சொல்றது ஒரு சாக்குன்னு சொல்கிறாங்க, ஆதாரத்தோட சொல்கிறாங்க. அப்போ இப்படி பல பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் 2026 தேர்தல் எதிர்கொள்வதற்காக பல யுக்திகளையும் வியூகங்களையும் திமுக மற்றும் திமுக அலையன்ஸ் அதனை சார்ந்திருக்கக்கூடிய மற்ற பிரச்சார பீரங்கிகள் ஒரு விஷயத்தை பயன்படுத்துகிறாங்க. என்ன அப்படின்னா, எதிர்கட்சியில் யாரெல்லாம் ஆன்டி டிஎம்கேவும் ஆன்டி bjpயும் ஒரு சேர பேசுகிறாங்களோ அவங்களையெல்லாம் bjpயினுடைய பி டீம், bjp பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு தள்ளுவது, நிப்பாட்டுவது. அப்படி நிப்பாட்டினா என்ன ஆகும்னா திமுகவுக்கு சேதாரம் இல்லாமல் வாக்குகள் விழும் அப்படிங்கிறது தான் அவங்களோட எதிர்பார்ப்பு. ஸோ இந்த விஷயத்தை கிளாரிஃபை பண்ணணும், இதை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான தான் என்னோட இந்த வீடியோவை போட்டேன். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கத்தை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.